வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான்.
சீக்கிரமா எழுந்துரு. இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். எழும்புறது எப்ப எழும்பணுமா? சீக்கிரமா எழும்பணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆனா சீக்கிரமா நம்மளால என்ன செய்ய முடியல, எழும்பல. எப்படி சொல்ல வாசிக்கிறோம்? ஆகலா தூங்குற நீ, ஆகலா தூங்குற நீ
நித்திரை விட்டு எழுந்து
விழித்து மரித்தவரை விட்டு எழுந்து அப்போது கிறிஸ்துவனை என்ன செய்வார்? பிரகாசிப்பார் சொல்றார். அப்ப பாருங்க, தூங்குறவன் கண்டிப்பா விழிக்கலாம் செய்யணும். விழிச்சாதான் என்ன செய்ய முடியும்? எழும்ப முடியும். இங்க பேதுரு தூங்கிட்டே இருக்கார், தூங்குறவர் விழாவை தட்டி எழுப்புறார். எழுப்புற விழிச்சு பார்க்க, அதே கூட பாருங்க, வெளியே வர்ற வரைக்கும் என்னதான் பார்க்கறேன்னு சொல்லி சொல்றாராம். ஒரு தரிசனத்தை காண்கிறவர்கள் சொல்லி சொல்றார். அவ்வளவு தூக்கம். எப்படி இந்த தூக்கம் வந்துச்சு? விடிஞ்சாலே செஞ்சு விடுவான், கொண்டு விடுவான். அந்த பயம் கூட இல்லை, இல்லாம தூங்குறாரு பார்த்தீங்களா? இப்படிதான் நாம என்ன செய்யணும், தூங்கி கொண்டிருக்கோம். எத்தனையோ ஆத்மாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. அந்த அழிந்து கொண்டிருக்கிற ஆத்மாக்களை என்ன செய்யல, நம்ம கரிசனம் வைக்கல, அதை இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறோம். இந்த தூக்கத்தை விட்டு எழும்ப வேண்டும் சொல்லி கத்து சொல்ல. அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பார்வை அடைஞ்சிட்டானாச்சுன்னா அவன் அடுத்து செய்யக்கூடிய காரியம் என்னாச்சுன்னா அவன் எழும்ப ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. எழும்பணுமா வேண்டாமா? எழும்பணும். அப்ப முதலாவது காரியம் எழும்பணும். ரெண்டாவது காரியம் நம்ம அதே வாசித்து பார்க்கும்போது எழும்பணும் அடுத்த காரியம் எங்க போறான்னு சொல்லி பாருங்க, ஞானஸ்நானம் பெற்றான்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. அப்ப அந்த ஞானஸ்நானம் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அப்ப பாருங்க, நம்ம சின்ன வயசுல சொல்லியிருப்பாங்க ஞானஸ்நானம் கொடுத்தாங்கன்னு சொல்லி. அப்ப இரு எத்தனை பேர் ஞானஸ்நானம் பெற்றிருப்பீங்க? நான்லாம் சின்ன வயசுல ஞானஸ்நானம் பெற்றிருக்கேன். எனக்கு தாய் தகப்பன் யாருன்னு, எங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியும். ஞானத்தை ஞானத்தப்ப யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. எத்தனை பேருக்கு அவங்க ஞானத்தை ஞானத்தப்பனாலும் தெரியாது, அதுவும் தெரியாது. அப்ப எனக்காக யார் ஜெபம் பண்ணிப்பாங்க? ஒருத்தரும் ஜெபம் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால இங்க வேதம் கற்றுக்கொடு ஞானஸ்நானம் சொல்லி சொல்லப்படுது. அப்ப உடனே ஞானஸ்நானம் தான் பெற்றான். ஏன்னா அவன் யூத குலத்தை சேர்ந்தவன் தான். அவன் ஏன் ஞானஸ்நானம் பெறணும்? ஞானஸ்நானம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்டோட வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். ஞானஸ்நானங்கள் என்ன? அப்ப பாருங்க, அந்த ஞானஸ்நானம் என்னன்னு சொல்லி பாருங்க. கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வாசித்து பார்க்க, கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வாசித்து பார்க்கும்போது ஞானஸ்நானத்தினாலே அவரோட கூட என்ன செய்யப்பட்டோம்?
அடக்கம்
அடக்கம் பண்ணப்பட்டோம். அப்ப யாரை அடக்கம் பண்ணுவாங்க?
மரித்தவர்
செத்தவங்க தான் அடக்கம் பண்ண முடியும். சாகாதவங்க என்ன செய்ய முடியாது? அடக்கம் பண்ண முடியாது. இப்ப இங்க எழுந்த பவுல் என்ன செய்யறாருன்னா, அதாவது அது சரீரத்து பிரகாரமா ஒரு செத்து போனதான ஒரு சூழ்நிலை, அதாவது அவனுடைய சுயம் சாகிறது. அப்ப அவனுக்குள்ள பழைய கிரியைகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு சா செத்து போகுது. அதனால புத்தக பவுல் சொல்றார், ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான்.
புது சிருஷ்டியாய்
பழையவைகள் எல்லாம் என்ன செஞ்சு ஒளிஞ்சு போயினா எல்லாம் எப்படியா மாறிட்டு புதியதா மாறிட்டு நீங்களும் ஞானஸ்நானத்தை பெற்றிருக்கோம்.
புதிதாயின.
வாழ்க்கை நம்ம இன்றைக்கு எப்படி இருக்கோம்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்க நம்ம எல்லாரும் கடமை. எத்தனை பேர் ஆராய்ந்து பார்க்கோம், நான் ஞானஸ்நானம் பெற்றவன், என்னுடைய வாழ்க்கை தன்மையில் என்ன தன்மையில் மாறி இருக்கிறது, என்னுடைய பேச்சு தன்மையில் என்ன தன்மையில் மாறி இருக்கிறது, என்னுடைய செயல்பாடுகள் எவ்வாறாக மாறி இருக்கிறது. அப்ப ஞானஸ்நானம் பெற்றவன் தனியா தெரியணும். அல்லேலூயா.
இங்க பாருங்க, ஒரு ஸ்திரீயான கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம்னா என்ன செய்யாது தெரியாது. அடுத்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொல்றதுக்கு அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா தெரியும். இவங்க கன்சீவ் ஆகி கன்சீவ் ஆகுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஏன்னாச்சுன்னா அதே போல ரட்சிக்கப்பட்டவன் ஞானஸ்நானம் பெற்றவர் அப்படி ஜீவியை என்ன செய்யணும்? மாறணும், ஜீவியை மாறணும். அப்ப பாருங்க, இந்த பவுலுடைய வாழ்க்கையில அவன் எழுந்தது மாத்திரமல்ல, உடனே ஞானஸ்நானம் பெற்றான். ஏனையா ஞானஸ்நானம் ஜீவியை மாறக்கூடிய தன்மைகள். நான் இந்த கடந்த கால வாழ்க்கை இப்படி இருந்தது, இன்றைக்குரிய வாழ்க்கை இப்படி இருக்குது. அல்லேலூயா. இருக்கணுமா வேண்டாமா? முன்னால் உள்ள இது பின்னால் உள்ள தெரியணுமா தெரிய வேண்டாமா? முன்னால் உள்ள வாழ்க்கை ரோட்டில் போறவங்களாம் சொல்லணும். என்ன ஒரு நாள் திடீர்னு நம்ம பண்டாரவளை, யாருமே கேள்விப்பட்டீங்கன்னு தெரியல, பண்டாரவளை அது பெரிய ஜெபம் இருக்கு, இப்போ இருக்கிறதுன்னு தெரியல. அப்ப பாரு, நான் அங்க இருந்தா சின்ன பிள்ளை பிறந்தேன்னா அங்கதான் போறது. அப்ப மகாராஜா பிரசேகன்னு சொல்லி சொல்லுவாங்க, மோச பிரசேகன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கைகள தான் இருந்துங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து என்ன கிடையாது, சம்மந்தம் கிடையாது. எங்க அம்மா அங்கே இருப்பாங்க. எங்க அம்மா என் தம்பி ஒரு பையனை ஜெபராஜ் பையனை எனக்கு உடம்பு சரியில்லை அங்கேயே கொண்டு போட்டாச்சு. போட்டுட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சு, பாய்க்க மாட்டான்னு சொல்லி தூக்கிட்டு வந்தாச்சு. ஜெபம் பண்றது ஜெப வீட்டுல தான். வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்தாலும் செத்து போனான். எல்லாரும் சொல்லுவாங்க, மருந்து கொடுக்காம இந்த பிள்ளைய அருமாண்ட பச்சை பிள்ளைய கொண்டு விட்டாலே அப்படி எங்க அம்மா எல்லாரும் சொல்லுவாங்க. என்னையும் அப்படித்தான் வளர்த்தாங்க. என்னையும் அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, வளர்த்தாங்க. எத்தனை வயசு வரைக்கும்? பதினாறு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை வித்தியாசம் போயிட்டு அல்லேலூயா. அதுக்கப்புறம் வாழ்க்கை வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழ்க்கை. ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீ ஞானத்தினால பெற்றுட்டு அந்த வாழ்க்கை ஜீவன் என்ன செய்யணும், மாறணும். என்றைக்கு இந்த இடத்துக்கு, அதாவது வள்ளியூர் பக்கத்தில் கலந்து படிக்க வந்து சேர்ந்தோமோ அன்னையிலிருந்தே என்னுடைய வாழ்க்கை என்ன செய்ய ஆரம்பிச்சிரு, மாற ஆரம்பிச்சிரு. என்றைக்கு ஞானஸ்நானம் பெற்றோமோ பெற்றவனே இருந்து எல்லாமே வித்தியாசம் என்ன செஞ்சுட்டு மாறிட்டு. நான் பெரிய வெத்தலை கடை வச்சிருந்தாங்க, என்னென்னலாம் சிகரெட்டு பீடி சிகரெட்டு என்னெல்லாம் வைக்கக்கூடாதோ அதை அவ்வளோ தெரிஞ்சுட்டேன் வித்துருந்தேன். என்றைக்கு ஞானஸ்நானம் ஒப்பு கொடுத்தான் அவ்வளோ தூக்கி துறந்து போட்டாங்க. ஐயா இனிமேல் கூட விற்க மாட்டேன்னு சொல்லி ஒரு நாளைக்கு இவ்வளோ உயர்த்தி வெத்தலை பாக்கு அடிக்க வச்சிருப்பேன், வெத்தலை அடிக்க வச்சிருப்பேன், இரநூறு வெத்தலைக்கு மேலே இருக்கும், அவ்வளோ விற்கும். அந்த இதெல்லாம் வேண்டாம்னு தூக்கி துறக்கி போட்டாச்சு. கடையில் கடையும் என்ன செய்யாது, மூடியாச்சு. கடை முடியாது, மூடாதான் சொல்லி. ஏன்னா வெத்தலை கடை வச்சா என்ன இருக்கணும், பீடி சிகரெட் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அது இல்லை இது இல்லை எல்லாம் போச்சு, ஜோலி முடிஞ்சு சரியா இருக்கட்டும். அப்ப ஆண்டவரை பிடித்துக் கொள்ள உதவி செய்தார். அல்லேலூயா. அப்ப ஞானஸ்நானம் பெற்ற மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கை தன்னால தனியா என்ன செய்யணும், மாறணும். அப்ப அவங்க பார்க்கிறது, எப்ப இவங்க முன்னால இப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க, ஏ முன்னாலே இப்படித்தான் இருந்தாங்க, ஞானஸ்நானம் பெற்ற பிறகு இப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள என்ன செஞ்சு விடாது, மா வந்து வந்துடக்கூடாது. அதான் வேதம் கட்டும் நடை உடை பாவனை மூணு என்ன செய்யணும், நடை உடை பாவனைகள், அதாவது நடக்கிற நட, பார்க்கிற பார்வை, நம்ம ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே என்ன செய்யணும். நான் அன்னைக்கு வேலை தான் இன்னைக்கு வேலை தான் பார்த்துருங்க, அன்னைக்கு இதே மாடல் தான் இன்னைக்கும் இதே மாடல், வேற மாடல்லாம் என்ன செய்வேன் மாற்றி வேற எல்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு துணியை நான் என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. சரி, அது எப்படி மட்டும். ஆனா மூன்று காரணம் மாறணும் என்னாச்சுன்னா நான் மாறவே செய்ய முடியாது, முடியவே முடியாது. வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நீங்க ஏசாயா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வைக்கிற வருஷத்தை பார்க்கும்போது சீயோன் குமாரனுடைய தன்மைகள் எப்படின்னு பாருங்களேன்.
கர்த்தர் சொல்லுகிறதாவது, சீயோன் குமாரத்திகள் அகந்தையாயிருந்து கழுத்தை நெரித்து நடந்து
ஆஹ் அகந்தையாக இருந்து அவங்க நட எப்படி இருக்காங்க? சிவன் குமார் நட எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதான் நடை உடை பாவனை மூணு ரெண்டு மாறணும்.
கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க
கண்களால் மருட்டி பார்த்து ஒய்யாரமாய் நடந்து தங்கள் கால்கள் என்ன ஒலிக்க தெரிகிறார்கள்?
சிலம்பு
சிலம்பு ஒலிக்க தெரிகிறார்கள். ஜாக்கிரதை சீயோன் குமாரத்திகள், யாரா இருந்தாலும் சரி. அப்ப ஞானஸ்தானத்துக்குள்ள நம்ம ஒப்பு கொடுத்த பிறகு நம்முடைய நடை உடை பாவனை எல்லாமே என்ன செய்யணும்?
மாறும்.
ஆனால் ஞானி சொல்றார், உன்னுடைய கண்கள் நேரா என்ன செய்கிறது?
நோக்க.
நோக்கக்கூடாது. கண்ணு நேரா பார்க்கணும். நீ கண்ணு நேரா பார்க்கணும் பாருங்க. நம்ம ட்ரெஸ்ஸை பார்க்கறத இவங்க கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்லி சொல்லணும். அப்ப பாருங்க, இப்ப பாருங்க, ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா சார், அந்த காலத்து சொல்லுவாங்க, அந்த காலத்துல உள்ள அக்கா மட்டும் பேர் இருக்காங்க, வேற யாரும் இந்த மாதிரி இவங்க இருக்காங்க, கும்பாட்டக்காரங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பாத்தீங்களா? உங்களுக்கும் தெரியாது, நீங்க நீங்களும் மாற்ற முடியாது. அந்த காலத்து கும்பாட்டக்காரங்க பாத்தீங்களாக்கா? ஆ சரி. அப்ப பாருங்க, அந்த அவங்க அந்த ஆட்டத்துக்கு வர அன்னைக்கு போடுற ட்ரெஸ்ஸும் இப்போ உள்ள ட்ரெஸ்ஸும் என்ன செய்யல, வித்தியாசமே கிடையாது. அப்படியே தான் போட்டுட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைகள். பார்க்கறதுக்கு ஆலயத்துக்கு வந்தா பார்த்தா என்ன செய்யுது? பரிதாபமா நம்மளால கண்ணு முடியும். அதனால தான் ஆலயத்துக்கு போறதுக்கு என்ன இல்லை. எல்லாம் உங்களுக்கெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட தெரியாது. இதெல்லாம் மாடர்ன் ட்ரெஸ், மாடர்ன் மாடர்னாக கீழே நமக்கு வேண்டாப்போ இப்படிதான் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளேயும் அப்படி கிட்டத்தட்ட என்ன செய்தாச்சு. என் மகன் ஐயர்வாள் ஐயர்வாள் மனைவி போட்டு பேண்ட் ஷர்ட் போட்டு வரா. நம்ம அதை என்ன செய்ய முடியல. என்ன தானே சொல்றேன், என் மகன் ஐயர்வாள் ஐயர்வாள் மனைவி எப்படி வரா? எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அவ பேண்ட் ஷர்ட் போட்டு டி ஷர்ட்டும் போட்டு வரா. ஏ இப்படி வந்து நிக்கிய அப்படின்னு நினைச்சுன்னா என் மூஞ்சில நெஞ்சு விட முடிக்க கூட போன்னு சொல்லியிருக்கேன். அவ போட்ட பார்த்து என் மகளும் போடணும் அப்படிங்க. அவ போடுறதா ஆ ஐயரமா போடுற, நான் போட்டேன் என்ன அப்ப போட்டு இங்க வராது எங்கேயும் போ. ஏன்னா நம்மளால என்ன சொல்லி பார்க்க முடியல. வேலை வேற சொல்வது கால்களை சிலம்பொலிக்கு தெரியாது, பின்மாற்றமான வாழ்க்கை. அப்ப பாருங்க, இந்த வாழ்க்கையை எங்க கொண்டு போயிடும்? நேர பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. நீ ஞானஸ்தானம் பெற்றவர்களா இருந்தால் எல்லாத்தையுமே மாறி தந்துடும். நல்ல. அது யாரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நான் மாறலைன்னா அடுத்தவங்களை என்ன செய்ய முடியும்? மாற்ற முடியுமா? முடியவே முடியாதுங்க. அப்ப ஞானஸ்நானம் வித்தியாசப்படுற ஒரு காரியம். அவனுடைய வாழ்க்கையில வேற எந்த இதுல கோபம் இருந்து விடாது. அடக்க முடியாது. யாரை தான் முடியும்? செத்தவரை தான் அடக்க முடியிருக்கு. அப்ப ஞானஸ்நானம் பெற்றாச்சு. அப்ப மூக்க பிடிச்சி நூக்கு செஞ்சுனா என்ன வரக்கூடாது? அப்ப கையை தூக்கி போட்டா என்ன வரக்கூடாது? கையை தூக்கி போட்டா என்ன வரக்கூடாது? கோவம் வரக்கூடாது. இப்ப என்ன வந்து லேசா மூக்கில் தொட்டா கோவம் இங்கதான் இருக்கு, மூக்கில் தான் இருக்கு. வர்ற கோவம் தான் இன்னும் ஞானஸ்நானத்துக்கு சரியா ஒப்படைக்கல, நீ இன்னும் சாகலன்னு சொல்லிதான் அர்த்தம். ஆனால் வேதம் இவ்வாறா கற்றுக் கொடுக்கிறேன். ஞானஸ்நானத்தில் அவருடைய கூட என்ன செய்யப்பட்டோம்? அடக்கம் பண்ணப்பட்டோம். அடக்காரணம் முடிஞ்ச பிறகு வெளியே வரவே முடியாதுங்க. அதான் கிறிஸ்துவ இந்த புது சிருஷ்டியா இருக்கு. பழைய எல்லாம் என்ன செஞ்சுட்டு ஒளிஞ்சு போயிடும். எத்தனை காரியம் பழைய காரியம் ஒழித்திருக்கிறோம்? அதில் ஒளிந்து கொண்டதா? ஒளிஞ்சுக்கிட்டா திடீர்னு என்ன செஞ்சிடும். இப்ப ஒரு ஆள் பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ஒளிச்சு விளையாடுவாங்க, ஒளிச்ச மாதிரி இருக்கும். திருப்பி ஒரு காலகட்டம் வரும்போது போன வெளியே வந்துருவாங்க. அதே போல பாருங்க, கோபம் இருக்கும். ஆ, நான் அவங்க மன்னிச்சிட்டேன், ஆ சரி, அந்த ஆளை பார்த்தோன்னே என்ன வந்துடும்? நல்லவங்க என்ன செஞ்சிடும்? படம் தூக்கிடும். கோபம் என்ன செஞ்சிடும்? வந்துடும். ஞானஸ்நானம் ஜாக்கிரதை. அல்லேலூயா. அப்ப ஜாக்கிரதையாக செயல்படும் போது கர்த்தருடைய வாழ்க்கையில் பெரிய கல்வி செய்ய முடியும்.